சிங்காரவேலரை பற்றி நினைவு கூர்ந்து சில தகவல்களை நான் உங்களோடு பரிமாறிக்கொள்ள விரும்புகின்றேன். பிரிட்டிஷ் இந்தியா காலத்திலே சென்னையில் திருவல்லிக்கேணி கடற்பகுதியில் செல்வச் செருக்கான மாளிகையிலே வசதியாக வாழ்ந்த செல்வந்தர் மாத்துவான் வெங்கடாஜலம் அவர்களின் மூன்றாவது மகனாக பிறந்து இந்தியாவிலும் உலகளவிலும் தனது கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்துரைத்தது மட்டுமல்லாமல் ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும், எல்லோரும் வசதியாக இன்பமாய் வாழ்ந்திட வேண்டும் என்று பாடுபட்டவர்தான் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள். இவர்களது குடும்பத்தினரோ அப்பகுதியின் மீனவர் தலைவராகவும் அன்றைய காலகட்டத்திலேயே அறக்கட்டளை அமைத்து திருமயிலை, திருமயிலம், திருவண்ணாமலை, திருத்தணி ஆகிய திருத்தலங்களில் தர்ம சத்திரங்களை அமைத்து மக்களுக்கு உதவி உள்ளனர் என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட்டு கூற விரும்புகின்றேன். சாதி மத பேதங்களை அறவே வெறுத்து